Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூ வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். அது கூட ரெண்டே ரெண்டு பவுட்ரு மட்டும் தான் ஆட் பண்ணி நம்ம செஞ்சுருக்கோங்க. பொதுவாகவே ஃப்ரெஷ்ஷான இலைகள் அந்த ஃப்ளவர்ஸில் செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல குட் ரிசல்ட் வந்து நிச்சயமாக கிடைக்குங்க. இப்போ செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தலையை நல்லா வந்து சுத்தப்படுத்திக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா பொதுவாகவே செம்பருத்தி இலை பூவை வந்து நீங்கள் வந்து நல்லா அரைச்சி நல்லா தலையில் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலையில் இருக்கிற பொடுகு தொல்லைகள், பேன், ஈறு இந்த எந்த ஒரு ப்ராப்ளமே வராது. தலையில் அரிப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து செம்பருத்தி பூ வந்து நல்லாவே உங்களுடைய தலையை வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் வந்து உங்களுக்கு எந்த ஒரு இச்சிங் ப்ராப்ளமும் வராது. முடி சம்மந்தமான பிரச்சனை அத்தனையுமே வந்து இந்த செம்பருத்தி பூ யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து தீர்த்து கொடுத்துருங்க. வாங்க எப்படி சொல்லலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செம்பருத்தி பூ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் வந்து கண்டிப்பாக ஒரு ஒயிட் கலரில் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லாவே அலாசி வச்சுருங்க. அதை வந்து அதில் இருக்கிற அந்த காம்பு, உள்ளே இருக்கிற அந்த நீளமான அந்த இந்த காம்பு ரெண்டையுமே வந்து நீங்கள் பிரித்து எடுத்துருங்க. நமக்கு அது தேவைப்படாதுங்க. நமக்கு தேவை வந்து அந்த பூ மட்டும்தான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலர் வந்து இந்த ரெட் கலர் பூ மட்டும்தான் எப்போவுமே தலைக்கு வந்து யூஸ் பண்ணணும். வேறு எந்த கலர் பூவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து நம்ம காம்பு எல்லாம் எடுத்து வச்சுட்டோங்க, க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சிக்கலாம் வந்து. ஏன்னா இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம எடுக்கணும். அரைச்சாலும் நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இப்போ பாருங்கள் கலர் வந்து எந்த கலரில் உங்களுக்கே தெரியுது. நல்ல டார்க் ரெட் கலரில் இருக்குது. இன்னும் போக போக டைமிங் ஆகும்போது உங்களுக்கு நல்ல பிளாக் கலராக வந்து இந்த செம்பருத்தி பூ வந்து மாறிடுங்க. இது வந்து அந்தளவுக்கு சூப்பரான ஒரு பூன்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் மருதாணி இலை பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மருதாணி இலை வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் நம்ம நெல்லிக்காய் பவுடர் வந்து நம்ம சேர்த்துருக்கோம்.
இதை வந்து நல்லா வந்து இரும்பு கடையில் போட்டு நல்லா கருக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாகவே வந்து கருகி வரணும். இப்போ நெல்லிக்காய் பவுடர் பார்த்திங்கன்னா நல்ல பிராண்டாக பார்த்து வாங்குங்க. எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஆன்லைனில் பார்த்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரேட்டு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் முடிஞ்ச வரைக்கும் வாங்குங்க, நல்ல பியூராக கிடைக்கும் உங்களுக்கு. எக்ஸ்பிரி டேட் மட்டும் மறக்காமல் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கருகி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம செம்பருத்தியோட பூவோட டிகேஷன் வச்சு மட்டும்தான் இந்த கடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கருக வந்து வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒன்று வந்து உங்களால் நைஸாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து உங்களுக்கு திப்பியாக இருக்குன்னு ஃபீல் இருந்துச்சுன்னா ஒரு ஜல்லடையில் வச்சு நீங்கள் வந்து ஜலிச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இது பவுட்ருங்கிறதுனால நல்லாவே நைஸாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நல்லா மட்டும் இந்த மாதிரி பிளாக் கலராக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்ச அந்த செம்பருத்தி பூவோட டிகேஷனை வந்து நம்ம இதில் வந்து ஊற்றிடலாங்க. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுட்ரு வந்து அதுவும் சரி, இந்த செம்பருத்தி பூ பவுடர் அப்புறம் நெல்லிக்காய் பவுடர் வந்து கொஞ்சம் நேரப்படவே இரும்பு கடாயில் இருக்கும்போது நல்லாவே உங்களுக்கு கலர் பிளாக்காக மாறிடும். நம்ம வந்து ரெஸ்டிங் விடாமவே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் நல்லா வந்து கலர் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஆனால் இதை நீங்கள் அப்படியே வந்து முடிஞ்ச வரைக்கும் ஓவர் நைட்டு நீங்கள் விட்டுருங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு ஆறு மணி நேரமாவது நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட்டில் விட்டுருங்க. மூடி நல்லா குப்புன்னு போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது ஏர் வந்து வெளியில் வராமல் மூடி வச்சுருங்க. இப்போ இது நல்லா மூடி வச்சாச்சு பாருங்கள். இதை எடுத்து பாருங்கள், இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சிட்ருக்கும் போதே உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் மூடி போடாததுக்கு முன்னவே நல்லா பிளாக்காக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லாவே உங்களுக்கு பிளாக்காகவே தெரியும். இப்போ வந்து உங்கள் தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. உங்கள் தலையை வந்து நல்லாவே ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் கிளாத் வச்சு நல்லா அழுக்கு இருந்துச்சுன்னா நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா வந்து தலையை வாஷ் பண்ணி வந்து தலையை வந்து சுத்தமாக நீங்கள் வச்சுட்டு அப்புறமா அந்த ஹேர் டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல குட் ரொம்பவே நல்ல ரிசல்ட்டே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு செம்பருத்தி பூ வந்து அதில் இருக்கிற இலையாக இருக்கட்டும், அதில் எது நீங்கள் எடுத்து ஒரு ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு ஒரு சின்னதாக கூட சைடு எஃபெக்ட் வரவே வராது, கண்டிப்பாக வரவே வராது. நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் விட்டுருங்க. அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது விட்டுட்டு அப்புறம் வந்து நல்லா, அதாவது தலையில் நல்லா காஞ்சிச்சுன்னு உங்களுக்கு ஃபீல் வரும்போது சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் ப அடுத்து நீங்கள் எப்போ வந்து ஷாம்பு போட்டு குளிக்கிற வரைக்குமே வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். க்ரே ஹேர் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு வீக்லி ட்வைஸ் வந்து போடுங்க. இல்லாட்டி ஒரு தடவை போட்டிங்கன்னா கூட போதும் உங்களுக்கு.
இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.